அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகனுடைய பாதம் தொட்டு நமது நாவல் மைண்டு நேயர்களுக்கு தமிழ் மாதம் தை மாதம் தமிழ் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன். இந்த பொதுவான பலனை கேட்டு அனைவரும் சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கும், சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் சில ஜாதகர்களை பொறுத்து தசா புத்தி இந்த விஷயங்களை பொறுத்து மாறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தை மாதங்கிறது மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு அனைவருக்கும் தெரிந்தது தான். பதினாலு ஒன்று தைப்பொங்கல், அதாவது சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. தைப்பொங்கல் நன்னாள், மகர சங்கராந்தி தினம். சூரியன் உத்தராட நட்சத்திரம் மகர ராசியிலே கால் வைக்கக்கூடிய நாள். தை ஒன்று பொங்கல், தை இரண்டாம் தேதி அன்னைக்கு மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், மூன்றாம் தேதி கரிநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தா எப்பவும் போல் சங்கடகர சதுர்த்தி பிரதோஷங்கள். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னா தைப்பூசம். பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நன்னாள் தைப்பூசம். இதுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு அவரவர்கள் தங்களால் முடிந்த அளவு அதே தான் ஒரு பஞ்சாமிர்தம் கலக்கி ஒரு பொங்கல் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. பல பேர் காவடி எடுப்பாங்க பல கோவில்களில். அந்த காவடி எடுக்கணும்னு வேண்டிக்கிறவங்க தாராளமாக காவடி எடுத்துக்கலாம். தைப்பூச திருநாள் மிகவும் விசேஷமானது. அடுத்தது பத்தொன்பதாம் தேதின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஜனவரி பத்தொம்போது தான் முகூர்த்த நாள், முதல் முகூர்த்தம் ஆரம்பம். அடுத்த வரிசையாக பத்தொம்போது இருபது இந்த ரெண்டு தேதியும் வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரிசையாக நாட்கள், சுமாரான நாட்கள். அந்த இருபத்தி அஞ்சாம் தேதி, அதாவது குடியரசு தினத்துக்கு முன்பான நாள் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனவரி இருபத்தைந்து வாஸ்து புருஷன் வாஸ்து நாள்னு அர்த்தம். புதியதாக பூமி வாங்குவதோ, பூமி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது பூமி பூஜை போடுவதோ, புதியதாக கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு போடுறதோ, ஒரு நிலம் வாங்கினாவே பூஜை போடணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு விளக்கம் அதுக்கப்புறமா தனியாக அது ஒரு பதிவாக சொல்கிறோம். அதனால் அன்றைக்கி வாஸ்து நாள். அடுத்தது எடுத்தால் இருபத்தி ஒம்பது ஜனவரி இருபத்தொம்போது தை பதினாறு உங்களுக்கு தை அமாவாசை, அது முக்கியமான தினம். தை அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம், திதி, திவசம் ஆற்றங்கரையில் கொடுக்கணும், வீடுகளில் கொடுக்கறதில்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலில் இருக்கிற கரிநாள் அன்னைக்கு அவரவர்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு போய் இந்த கரிநாள் கொண்டாடுவாங்க. அதாவது சமாதியில் வெள்ளை அடித்து அதற்கு படையிலிட்டு அவர்களை வழிபடக்கூடிய நாள் அந்த நாள். அதை தவிர தை அமாவாசைங்கிறது மிகவும் விசேஷமானது. அதாவது ஆடி மா ஆடி அமாவாசை அழைத்து கொடுக்கிற தர்ப்பணம் திதி, புரட்டாசி அமாவாசை திருப்திப்படு அழைப்பு கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தக்கூடியது, கடமையாக செய்யக்கூடியது புரட்டாசி அமாவாசை. தை அமாவாசை செய்து அவர்களை வழி அனுப்புவது. அதனால் கவலைகளை மறப்போம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்குன்னுவாங்க. யாருக்கு வழி பிறக்கும்? நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு வழி பிறக்கும். கிரகப்பிரவேச நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னா தை மாதம் பண்ணலாம். நான் அதிகப்படியாக தை மாதம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அது அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பாவினுடைய நலன் வேண்டி அவர்களுக்காக அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக பார்க்கணும் அப்படின்னா தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதை விட அதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அதனால் அந்த தை மாதத்தை நல்ல முறையில் அனுபவிங்கள். இப்போ இது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். பேரும் புகழும் எப்பொழுதும் கிடைக்க வேணும், வேலையில் ரொம்ப சின்சியராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, மகர லக்னக்காரர்களே, இந்த மாதம் தை மாதம் உங்களுடைய மாதம். உங்களுடைய மாதம்னா என்ன? எல்லா காரியங்களும் உங்களை சுற்றியே நடக்கிறது. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, வருமானத்துக்குண்டான விஷயமா இருந்தாலும் சரி, வெளியூர் பிரயாணங்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை வேணும்னு நினைக்கிறதும் சரி, நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய கால் எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு இந்த மாசத்திலிருந்து சுபமான ஆரம்பம். அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாசம் உங்களுக்கு இதான். பொதுவாக இந்த ராசிக்கு சிறு வயது ஒரு நல்ல ஒரு ஜாலியான ஒரு விஷயம். எதை பத்தியும் சிந்திக்காம, யாரை பத்தியும் சிந்திக்காம, நமக்கு நடக்கிறது நடக்கும் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தோட இருக்கக்கூடிய காலம்தான் ஒரு இருபத்தி மூணு வயது வரையுமே. அதுக்குள்ள நீங்க நல்லபடியா படிச்சிருங்க. எப்படி படிச்சோன்னே தெரியாது, அந்த மாதிரி நீங்க படிச்சிடுறீங்க. அதே போல உங்களுக்கு வேலை எப்படி கிடைச்சதுன்னே தெரியாது, அந்த மாதிரி வேலை கிடைக்கும். சில சொந்த ஜாதகத்துல அவரவருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சில கிரக அமைப்பின்படி கட்டப்பட்டு வேலையை தேடிக்கணும். அப்படி தேடுறவங்களும் இருப்பாங்க, அதுவும் நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரு காம்ப்ரமைஸ்டு ராசின்னு எடுத்தா இந்த, அதாவது எந்த விஷயத்துக்கும் ஒரு காம்ப்ரமைஸா போகக்கூடிய ராசின்னா இது மகர ராசி. இந்த மாசத்துல ராசியிலேயே சூரியன், இரண்டாம் இடத்துல சனி, மூணுல ராகு. இந்த சுக்கிரன் சனியை விட்டு பிரிஞ்சு ராகுவோட சேர்றதும், புதன் சூரியனை விட்டு பிச்சு சனியோட சேர்றதும், ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருந்த செவ்வாய் அதே வக்கரகதியில ஆறாம் இடத்துக்கு போறதும், ஆல்ரெடி ஒன்பதுல கேது இருக்கிறதும், இதெல்லாம் உங்களுடைய அமைப்புக்கு சாதகமா தான் இருக்கு. ஒன்பதுல இருக்கக்கூடிய கேது தான் உங்களுக்கு நீங்க நினைக்கிற காரியத்தை நடத்தி கொடுக்கிறார். இந்த செவ்வாயெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதும் பண்ணுவார், கெட்டதும் பண்ணுவார். உங்களோட ராசிக்கு செவ்வாய் உச்சம், அதனால நல்லது பண்ணித்தான் தீரணும். அதே சமயத்துல அது வக்கரகதியில் இருக்கு, ஒரு கெடுதலான விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். அதாவது மனதளவுல நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தாலும் உடல் அளவுல உங்களுக்கு அந்த ஸ்ட்ராங் கிடைக்காது. ஆனாலும் நீங்க வெளியில ரொம்ப மனசு தைரியமா இருக்கிற மாதிரி நீங்க காட்டிக்குவீங்க. ரொம்ப நெருங்கிறவங்க கிட்ட நீங்க தோல்ல சாஞ்சி கொஞ்சம் கட்டத்தை சொல்லக்கூடிய நேரமும் இருக்கும். அதாவது எப்படி சொல்லுவாங்க, சாயறதுக்கு ஒரு தோல் கிடைச்சா நம்மளுடைய கண்ணீரை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி. அதனால நீங்க எதை பத்தியும் பயப்பட வேண்டாம், எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். குடும்பம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவர்கள் உங்களுக்கு அனுசரணையா இருப்பார்கள். சகோதரஸ்தானம் உங்களுக்கு எப்பவுமே உங்களுக்கு ஒரு ஒரு லெவல்ல தான் இருக்கும், ரொம்ப அந்யோன்யத்தில் இருக்காது. ஒரு அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் நீங்க தேடினீங்கன்னா ஆரம்பத்தில் இருக்காது, அப்புறம் கிடைக்கும்னு சொல்லுவோம். இதை நான் சொல்றது ஒரு இருபத்தி ஏழு வயதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு ஆரம்பத்தில் நடந்தது இப்பவும் நடக்கும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்தது இப்பவும் நடக்கும்னு அர்த்தம். அப்ப எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குன்னு அர்த்தம். திருமணத்துக்கு படிப்பு அதை பத்திலாம் கவலை தான் முதலே சொல்லிட்டேன். திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது பெண்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும். ஆண்களுக்கு சிரமமெல்லாம் இருக்காது, ஆனா கொஞ்சம் தேடிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் புத்திர பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வம் கிடைக்கக்கூடிய மாதம். அது எந்த வயதுக்காரர்களாக இருந்தாலும் சரி. ஒரு குழந்தை இருக்கு, ரெண்டாவது இல்லை, இது வரைக்கும் குழந்தையே இல்லை, கண்டிப்பா உண்டு. கடவுளுடைய வரம் உங்களுக்கு உண்டு. அப்பாவுடைய சொத்து பாக பிரிவினை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாசத்துல நீங்க எதுவுமே அதுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்கக்கூடாது. நான் சொல்றது இந்த நாற்பத்தி மூணு வயதுக்குள்ள இருக்கிறவர்களுக்கு. அதுக்கு மேல இருக்கிறவங்க, ஏற்கனவே பஞ்சாயத்துல இருக்கிறவங்க, நாற்பத்தி மூணு வயசுல இருந்து ஐம்பத்தாறு வயது வரை இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய சொந்த சொத்து பாகம் பிரிக்கிறது இல்லை ஏதாவது உங்களுக்கு தேவைக்கு அப்பா அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாசத்துல கொஞ்சம் உதவி கிடைக்கும். புதியதாக சொத்து வாங்கிறது, இந்த வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு புதியதாக வீடு, மனை, நிலம் வாங்குவது நல்லது, வாங்கலாம். அதுக்கு இந்த மாசத்துல நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ண முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணி வரக்கூடிய மாதங்கள்ல நீங்க பண்ணலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளால நல்ல பாராட்டு, புகழ் கிடைக்கும். இதுவரை உங்களுக்கு பண வரவுகள், பண பலன்கள் உங்களுக்கு கிடைக்காம அரசாங்கத்தில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, ரிட்டையர் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்க சரி, எல்லாத்துக்கும் இந்த மாசத்துல பணம் கொஞ்சம் தடங்களாக இருந்தது, இது வரைக்கும் கையில வந்து சேரலைங்கிறவங்களுக்கு கொஞ்சம் கைக்கு வந்து சேரக்கூடிய நேரம். அதாவது தாராள செலவும் கடன் வாங்கக்கூடிய நேரமும் உங்களுக்கு வருது, வந்துட்டே இருக்கு. எதுக்கு கடன் வாங்கணும், அதை என்ன கடனை வாங்கினா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை செயல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அவசியம் தேவை. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், மகர ராசி கடன் இல்லாம இருக்கிறதுங்கிறது மகர ராசினால முடியவே முடியாது. அது கவர்மெண்டா இருந்தாலும் சரி, பேங்க்ல கடன் வாங்கினாலும் சரி, கவர்மெண்ட்ல வாங்கினாலும் சரி, தனியார் துறையில் வாங்கினாலும் சரி, வாங்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு உலகமே அடுத்தவர்களை நம்பித்தான் இருக்கு. அதாவது கடன் வாங்குபவர்களை நம்பித்தான் எல்லா செக்டாரும் இருக்கு. நீங்க வேலை செய்யற கம்பெனிலையும் உங்களுக்கு கடன் கொடுத்துட்றாங்க, பேங்க்லயும் கடன் கொடுக்கறாங்க, கேள்வி கேட்பாரு இல்லாம. அப்போ கை நீட்டி வாங்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கு. வாழ்நாள் கடன்காரர்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இந்த ராசிக்கு மட்டும் கடவுள் ஏன் தான் அப்படி அந்த ஒரு ஒரு கொடுப்பினையை கொடுத்தாருன்னு தெரியல. இருந்தாலும் அதுலேருந்து கொஞ்சம் நீங்க பல விஷயங்களை நீங்க யோஜனை பண்ணணும். நமக்கு தேவைதானா, பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி. சரி, ஒரு ஐம்பது வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி, தாய், தந்தை இவர்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அப்பப்போ க்ஷேம நலன் விசாரிச்சுக்கணும். ஏதாவது ஆஸ்பத்திரி செலவெல்லாம் இருந்ததுன்னா அது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல நீங்க செலவு பண்ணாலும் சரி, இல்லை அதை செலவு பண்றதுக்கு உண்டான அந்த வாய்ப்புகளை நீங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கணும். அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் ஊர் மாறுறது, இடம் மாறுறது, வேலையே மாறுறது, இதெல்லாம் கொஞ்சம் நல்ல விஷயமா நீங்க எடுத்துக்கலாம். பொதுவாக அனைத்து வயதர்களும் தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு டெக்னிக்கலாக ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய சில அனுகூலமான பல.